சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களை சிறந்த முறையில் தயார் செஞ்சு கொண்டிருப்பீங்க. ஸோ இனி இருக்கக்கூடிய இந்த 50 நாட்கள், இந்த 50 நாட்கள் என்பது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணியை கனவை நிறைவேற்றுவதற்கான ஒரு பொக்கிஷ நாளாக இருக்கக்கூடியது. இதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கி தங்களை பணியில் இணைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க என்ற நம்பிக்கை சுபிக்குழுவுக்கு எப்பவுமே உண்டு. ஸோ இந்த பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய முக்கிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் மெத்தடாலஜி, GK. So இது ரெண்டுமே கிட்டத்தட்ட 40 வினாக்களை உள்ளடக்கியது. ஸோ அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நம்மளுடைய மெயின் பேப்பர் வேல்யூ பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறை. ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் வெற்றி பெற்றால் தான் நம்மளுடைய மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த 40 வினாக்களில் 20 வினாக்கள் சரியாக எழுதுவதற்கு ஏதுவாக, ஏன்னா கொடுக்கப்பட்டுள்ளது புதிய பாடத்திட்டம். உங்களுக்கு எஜுகேஷன் மெத்தடாலஜியாக இருக்கட்டும், ஜிகேவாக இருக்கட்டும், புதிய பாடத்திட்டம். இந்த புதிய பாடத்திட்டத்தை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய வினாக்களை எப்படி எதிர்கொள்ளணும், அதற்காகத்தான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முழு மாதிரி தேர்வானது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த முழு மாதிரி தேர்வு என்பதற்கு முன்பாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல், நம்முடைய சுபிக்குழுவில் PGTRB exam notification வந்த பிறகு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி சைக்காலஜிக்கு 3 தொகுதிகளை உடைய ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி ஜிகேக்கு 2 தொகுதி உடைய ஸ்டடி மெட்டீரியல், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு தொகுதி. ஸோ டோட்டலாக 7 தொகுதிகள் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த 7 தொகுதி வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவச டெஸ்ட் நம்ம கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் சைக்காலஜி மட்டும் வாங்குறீங்களா, சைக்காலஜிக்கு டெஸ்ட்டு, ஜிகே மட்டுமா ஜிகேக்கு, தமிழ் எலிஜிபிலிட்டியா அதுக்கு மட்டும் சொல்லி அதற்கான மொபைல் ஆப்ஸ் குரூப் கிரியேட் பண்ணி அந்த குரூப்பில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இணைத்து நம்ம அதற்கான வழிமுறைகளை கொடுக்குறோம். இறுதியில் இந்த ஸ்டடி மெட்டீரியலை படிச்சுட்டு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான ரிவிஷனுக்கான ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்து டெஸ்ட்டு கொடுப்போம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியலை கொரியர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை மெய்ப்பிக்கக்கூடிய அளவில் அந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த முழு மாதிரி தேர்வானது உங்களுக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இரண்டாவதாக நம்மளுடைய மேஜர் மெட்டீரியல் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், ஜாகிரஃபியாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஸோ இந்த மேஜருக்கு வாங்கும் பொழுது உங்களுக்கு ரிவிஷனுக்கான மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், அடுத்து டெஸ்ட்டு கொடுப்போம் அதில் இருந்துன்னு சொல்லி நான் அறிவிப்பு கொடுத்துருந்தேன். ஸோ அந்த ஆசிரியர்களும் இந்த தேர்வை பயன்படுத்திக்கிட்டும் அவங்களுக்கு கட்டண சலுகையோட இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல் PDF நம்ம கொடுத்துருவோம், நீங்கள் வாட்ஸ்அப்லேயே வாங்கிக்கலாம். பட் இந்த டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டண சலுகையோட டெஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ நான் எதையுமே ஃபாலோ பண்ணல சார், இப்போ தான் நான் இதை பார்க்குறேன் சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ளஸ் ரிவிஷனுக்கான மெட்டீரியல், ஸோ இது ரெண்டையுமே உங்களுக்கு ஒன் லைனராக ப்ரொவைட் பண்ணி அதிலிருந்து உங்களுக்கு டெஸ்ட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ PDF கொடுத்து இது முழுவதுமே இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியதில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், ரிவிஷனுக்கான ஒன்லைனர் எல்லாமே அதில் நான் உங்களுக்கு PDF கொடுத்துட்டேன். அந்த பிடிஎஃபை எப்படி பயன்படுத்தணும், இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணும், இந்த டெஸ்ட்டுக்கான வழிமுறைகள் என்ன, ஸோ எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் A to Z உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் சைக்காலஜி, எஜுகேஷன், GK, Tamil eligibility டெஸ்ட்டில் உங்களுடைய மதிப்பெண் குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த டெஸ்ட் உங்களுடைய அரசு பணி கனவுக்கான ஒரு திறவுகோல். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்வோம், டெஸ்ட் பிளானுக்குள்ளே போயிடுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழு மாதிரி தேர்வு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தேர்வு 42 தேர்வுகளாக உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த 42 தேர்வுகளில் உங்களுக்கு யூனிட் வைஸ் அந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 32 தேர்வுகளும் 10 முழு மாதிரி தேர்வுகளும் இதில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு தேர்வினுடைய வினாக்களும் 200 வினாக்கள் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த 200 வினாக்களை அதிகபட்சம் சைக்காலஜிக்கு ஒரு 100 கொஸ்டின்ஸ், ஜிகேக்கு 50, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 50ங்கிற கான்செப்டில் உங்களுக்கு இதை ப்ரொவைட் பண்ணுவதற்கான வழிமுறையை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த டெஸ்ட் பேஜை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். உங்களுக்கு டேட் வைஸாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த ஷெடியூல் கொடுத்துருக்கேன். இந்த ஷெடியூலோட லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலிகிராம் குரூப்லேயும் நான் இந்த PDF send பண்ணுறேன். தேவை உள்ள ஆசிரியர்கள் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் கொடுத்து இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பிடிஎஃப்பை வாங்கிக்கலாம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு முதல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு ஆரம்பிக்கக்கூடியது செப்டம்பர் 1ல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பிடிஎஃப் நீங்கள் பிரிண்ட் எடுத்து படித்து நீங்கள் தயாராகிக்கணும். ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு தேர்வுங்கும் போது அதற்கு தகுந்தாற் போல் இப்போவே நீங்கள் தயாராகணும்னு இந்த கேப் கொடுத்துருக்கோம். அப்போ செப்டம்பர் 1ஆம் தேதி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது யூனிட் 1ல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இதில் என்ன ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்னா, முதல்ல தேர்வு எண், அடுத்து அது என்ன டேட்டில் நடக்குது, ஸோ அது சைக்காலஜியில் என்ன யூனிட், உங்களுக்கு டோட்டல் கொஸ்டின்ஸ் எவ்வளவு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராசஸ் இருக்கக்கூடியது. அப்போ முதல் தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்தில் செப்டம்பர் 1ஆம் தேதி சைக்காலஜியில் யூனிட் 1ல் முன் தொடக்க கல்வி, தொடக்க கல்வியை உலகமயமாக்கல். ஸோ இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 தலைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, அதாவது எஜுகேஷன் மெத்தடாலஜி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து 2 தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல, ஒரு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் எலிஜிபிலிட்டியில் எழுத்துலக்கணம் டாபிக். ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்றோம். நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்து பார்த்துக்கலாம். இல்லை நம்மளுடைய மெட்டீரியல் வேணும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த தேர்வு இலவசமாகவே உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் முதல் தேர்வு உங்களுக்கு சைக்காலஜி, ஜிகே, தமிழுக்கான டாபிக் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ரெண்டாவது தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா 6 டாபிக் எஜுகேஷன்லையும், 7, 8வது டாபிக் ஜிகேலையும், 9வது எழுத்துக்கு அடுத்து சொல்லிலக்கணம். ஸோ இப்படி டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்டானது நான் என்ன செய்கிறேன், கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும், ஜிகே இருக்கும், அதே மாதிரி சைக்காலஜி, எஜுகேஷன் மெத்தடாலஜி இருக்கும். 200 வினாக்களாக உங்களுக்கு இதை நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதனுடைய ஷெட்யூலை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா தகவலுமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32 தேர்வுகள் கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி 32 தேர்வுகளை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், ப்ரொவைட் பண்ணுறேன். சரியா? இந்த 32 தேர்வுகள்ங்கும்போது உங்களுக்கு எப்போ இந்த தேர்வு முடிய ஆரம்பிக்குதுன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி உங்களுக்கு இந்த 32 டாபிக் வைஸ் டெஸ்ட்டு, இதில் முந்தைய ஆண்டு வினாவிடை, ஸோ அதே மாதிரி syllabus வைஸாக உங்களுக்கு யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக இந்த ஷெட்யூலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். அடுத்து 3ஆம் தேதி அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு full model test. Full model டெஸ்ட்னா education மெத்தடாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 to 10, அதே மாதிரி ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1 to 1 to 10. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஃபுல் சிலபஸ். ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 தேர்வுகள். இந்த 10 தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம இதை முடிக்கிறோம்னா அக்டோபர் 10ஆம் தேதி முடிச்சிடும். 11ஆம் தேதி நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த எக்ஸாமுக்கு போகக்கூடிய அளவிற்கு 10ல் முடிக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த 9ஆம் தேதி உங்களுக்கு 2 தேர்வுகளாக முழு மாதிரி தேர்வு 7, 9ஆம் தேதி காலையிலையும் முழு மாதிரி தேர்வு 8 மாலையிலையும். அதே மாதிரி 10ஆம் தேதி காலையில் முழு மாதிரி தேர்வு 9, 10ஆம் தேதி மதியம் முழு மாதிரி தேர்வு 10. ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 42 தேர்வுகள். இந்த 42 தேர்வுகளும் கொடுக்கப்பட்டுள்ள தேதிகளில் கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தின் படி தினமும் இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் நம்ம நினைச்சிரோம். ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப், சரிங்களா? ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஆன்லைன் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை ஒன் டைம் மட்டும்தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அதனால் கரெக்டாக நம்ம 9 மணிக்கு இந்த கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி அதில் எதுவும் பிழை இருக்குதா, உங்களுக்கு டவுட் இருக்குதா, ஸோ எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு 9:30 மணிக்கு மேலே நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்குள்ளே போகும்போது மறுநாள் இரவு 9:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த தேர்வை என்ன செய்யணும், எழுதி முடிக்கணும். ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ அந்த அளவிற்கு அனைத்து தகவலுமே இதுக்குள்ளே நம்ம கொடுத்துறோம். ஸோ அடுத்து 9 மணிக்கு முந்தின நாள் கொடுத்துருக்கக்கூடிய வினாவிற்கு மறுநாள் இரவு 9 மணிக்கு அதற்கான ஆன்சர் கீயும் இரண்டாம் தேர்வுக்கான கொஷினோட பிடிஎஃப்பும் கொடுத்துரும். ஸோ இந்த ப்ராசஸில் தான் உங்களுக்கு தேர்வுகள் முழுக்க முழுக்க ஆன்லைன் ப்ளஸ் பிடிஎஃப். ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கு இருக்கும். இந்த தேர்வினுடைய சிறப்புகள் என்னன்னா தேர்வுக்கு தேவையான கையேடுகள், ஸோ ஸ்டடி மெட்டீரியல், அதனுடைய ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நம்ம கொடுத்துறோம். ஸோ அதே மாதிரி இதை புத்தகமாகவும் கொரியர் மூலம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ மொத்தம் 42 தேர்வுகள் இது ஆன்லைன் முறையிலையும் பிடிஎஃப் மெத்தடிலையும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த தேர்வு ஆரம்பிக்கக்கூடிய நாள் சொல்லி பார்க்கும் பொழுது செப்டம்பர் 1ஆம் தேதி நம்ம இரவு 9:30 மணிக்கு 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் இதை உருவாக்கி கொடுக்கும். அப்போ உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்பில் என்னென்ன மெட்டீரியல் நம்ம கொடுத்துருக்கோம், கையேட்டினுடைய விவரம் என்னன்னா கல்வி உளவியல் கையேடும் அதற்கான ஒன்லைனரும் நம்ம அதில் என்ன செஞ்சிருக்கோம், முதல்ல கொடுத்துருக்கோம். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கற்பித்தல் முறை, எஜுகேஷன் மெத்தடாலஜி, அதற்கான ஒன்லைனர் மெட்டீரியல். மூன்றாவது தமிழ் எலிஜிபிலிட்டி சாரி ஜிகேக்கான ஒன்லைனர், அதற்கான மெட்டீரியல். அதே மாதிரி நான்காவது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு கையேடு மற்றும் ஒன்லைனர். ஸோ இந்த 4 ஸ்டடி மெட்டீரியல், ஒன்லைனர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த குரூப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ இதற்கான நுழைவு கட்டணம் சொல்லி பார்க்கும்போது ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நம்மளுடைய சுபி குழுவினுடைய கையேடு. ஸோ இந்த கையேடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு நம்ம 3 வால்யூம் கொடுக்குறோம், ஜிகேக்கு 2 வால்யூம், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு 1 வால்யூம். ஸோ இந்த 7 வால்யூம் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுக்க முழுக்க இந்த தேர்வில் ஃப்ரீயாகவே இணைஞ்சிக்கலாம். உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்னது தான் ஃப்ரீ டெஸ்ட் கொடுப்போம்னு, அதற்கான ப்ராசஸ் தான் இது. இரண்டாவது, சரிங்களா, இந்த கையேடு, சரிங்களா, இந்த கையேடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துறோம். கொடுத்துட்டு எனக்கு டெஸ்ட் வேணும், எனக்கு கையேடோட பிடிஎஃப் வாங்கி நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிறீங்க, எனக்கு டெஸ்ட் நான் அட்டன் பண்ணுறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணம் ரூபாய் 700. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கான மெட்டீரியல் பிடிஎஃப் கொடுக்குறோம், அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ அதற்கு 700 ரூபாய் நுழைவு கட்டணம் கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுபி டீமோட மெட்டீரியல். ஸோ இந்த சுபி டீமோட மெட்டீரியல் சொல்லி பார்க்கும்போது தமிழ் மேஜர் இருப்பீங்க, தமிழுக்கு மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க, இங்கிலீஷுக்கு வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரஃபி, சரிங்களா, மேக்ஸ், காமர்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், அந்த நுழைவு கட்டணம் மொபைல் ஆர்ம்ஸுக்கு மட்டும் ரூபாய் 300 வரும். ஸோ அந்த நுழைவு கட்டணத்தை செலுத்தி நீங்கள் இலவசமாக இணைந்து கொள்ளலாம். ஆல்ரெடி நீங்கள் மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதில் பிடிஎஃப் நம்ம சைக்காலஜி எஜுகேஷன் கொடுப்போம்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த பிடிஎஃப் இந்த குரூப்லேயே இருக்கும். நீங்கள் தேர்வுக்கு மட்டும் 300 ரூபா கட்டி சேர்ந்துக்கலாம். அப்போ புதியதாக இணையணும்னாலும் 700 ரூபாய் கட்டி இணைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் ஃப்ரீயாக இணைஞ்சிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு நம்மளுடைய மேஜருக்கான மெட்டீரியல் வாங்கினவங்க ஆர்ம்ஸுக்கான அமௌண்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நுழைவு கட்டணம் வச்சுருக்கோம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போக நம்மளுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். So Google Pay, PhonePe number கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுக்கான பேமெண்ட் ஸ்லிப்பை இந்த நம்பருக்கே வாட்ஸ்அப்பில் நீங்கள் கொடுத்து இந்த குரூப்பில் நீங்கள் என்ன செய்யலாம், ஆட் ஆகிக்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கான அரசு பணியை கனவை உறுதியாக்கக்கூடிய கிட்டத்தட்ட உங்களுக்கு 42 தேர்வு, ஒரு தேர்வுக்கு 200 கொஸ்டின்ஸ், அப்போ 8400 கொஸ்டின்ஸ் உங்கள் கையில் இருக்கும். சரிங்களா? ஸோ இதை அப்படியே நீங்கள் ரிவிஷன் பண்ணும் பொழுது இந்த பகுதியில் உங்களுக்கு எந்த கவலையும் இராது. ஸோ அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கிய தேர்வு ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஆல்ரெடி நான் கொடுத்த வாக்கு தான் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வாய்ப்பை இங்கே நான் உருவாக்கி கொடுத்துருக்கேன். இது போக இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைனர், இது நம்ம ப்ராக்டிஸ் கிளாஸ் கொடுப்போம். இடையில இடையில அதனுடைய பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம இன்னியும் எடுக்கக்கூடியதையும் கொடுத்து முழு தகுதியோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், அனுப்பி வைக்கிறோம். ஸோ இதை நம்ம மொபைல் ஆப்ஸில் எப்படி பயன்படுத்தணும், ஸோ மொபைல் ஆப்ஸுக்கான ப்ராசஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். மொபைல் ஆப்ஸோட ப்ராசஸ் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு இந்த மொபைல் ஆப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு என்று நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்போட நேம் தான் ஏற்கனவே நம்ம PGTRBக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதில் ஆசிரியர்கள் செலக்ட் ஆகணுங்கிறதுனால Subi PG assistant team 2025, Subi PG assistant team 2025. இது ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர், psychology, education, GK, Tamil eligibility, இவங்களை இதில் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த குரூப்பிலேயே டெஸ்ட்டை நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ அந்த குரூப்பை எப்படி யூஸ் பண்ணணும், தேர்வு எப்படி எழுதணும், நெருங்கின வேலையில் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. ஆப்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்றீங்க, பேமெண்ட் கட்டி இந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கிறீங்க. இந்த குரூப்போட name Subi PG assistant team 2025. So உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்ன்னு இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு விசிபிள் ஆகும். அப்படி விசிபிள் ஆச்சுன்னா நீங்கள் இணைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்து அந்த பேஜஸுக்கு அடுத்து ஸ்டோர், கடைசியில் பார்த்தீங்கன்னா சாட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சாட்டுன்னு ஆப்ஷன். இந்த சாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா Subi PG assistant team 2025 WhatsApp group மாதிரி ஒரு குரூப் உங்களுக்கு விசிபிள் ஆகும். நீங்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சிங்கன்னா, இணைய முடியலைன்னா நீங்கள் அடுத்து சுபி குழுவை தொடர்பு கொண்டு இணைஞ்சிக்கலாம். பேமெண்ட் கட்டிட்டு, பேமெண்ட் கட்டின பிறகு பேஜஸில் இந்த குரூப் விசிபிள் ஆகணும். அதே மாதிரி சாட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாலும் இந்த குரூப் உங்களுக்கு விசிபிள் ஆகும். இந்த குரூப் விசிபிள் ஆச்சுன்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணுறீங்க, சாட் ஆப்ஷனில் அந்த குரூப்பை நீங்கள் என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சரிங்களா? ஸோ இந்த இருக்குது இல்லையா, இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இருக்கு பாருங்க, Subi PG assistant team 2025 visible ஆகுதா? ஸோ இந்த சார்ட்டை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடைய பிடிஎஃப் இதுக்குள்ளே நான் என்ன செஞ்சுருக்கேன், கொடுத்துருக்குறேன். சரிங்களா? எல்லாத்தோட பிடிஎஃப் இதுக்குள்ளே நான் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஷேர் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ கடைசியில் டெஸ்ட்டு ஷெடியூலும் இதில் கொடுத்துருக்கேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜி ஃபுல் மாடல் டெஸ்ட் பிளான்னு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கடைசியில் உங்களுக்கு அந்த பிளானும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து இந்த இடைப்பட்ட நாளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. செப்டம்பர் 1லேருந்து உங்களுக்கு தேர்வு வரும். அடுத்த ஒரு வீடியோவில் இந்த தேர்வை எப்படி எழுதணுங்கிறத கொடுக்குறேன். அதோட உங்களுக்கு psychology, education, GK, Tamil eligibility குறித்த எந்த கவலையும் பட வேண்டியதில் கேட்கக்கூடிய வினாக்கள் இதிலிருந்து தான் இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையும் நம்ம தயார் பண்ணுறோம். ஆல்ரெடி மெட்டீரியல் வாங்கினவங்க, ஸோ வாங்க போகிறவங்க அனைவருமே இதை முழுமையாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில் தயாராகி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. சுபைக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக இதை நம்ம உருவாக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேஜை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.